சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு காணொளி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ஏமன் மீது america தாக்குதல் நடத்தியது சட்டவிரோத பயங்கரவாத செயல், கொந்தளிக்கும் ஹவுதிகள், இஸ்ரேலின் அடுத்த இலக்கு ஹவுதி எரிசக்தி உள்கட்டமைப்புதான், கலக்கத்தில் ஏமன், காசா போர் நிறுத்தத்திற்கு முட்டுக்கட்டையாக இருக்கும் பிலடெல்பி பாதை, america வை எதிர்க்க iran உருவாக்கும் படைபலம் அதிரப்போகும் மேற்குலகம், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இஸ்ரேலின் ஏமனை தளமாக கொண்ட ஹவுதி நேற்றைய தினம் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக america மற்றும் பிரிட்டன் ஏமன் மீது அதிரடியாக தாக்குதல்கள் நடத்தின. இந்நிலையில் america வால் எம்மீது நடத்தப்பட்ட தாக்குதலானது சட்டவிரோத பயங்கரவாத செயல் என ஹவுதிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் உச்ச அரசியல் கவுன்சிலின் உறுப்பினரான முகமது அலி அல் ஹவுதி காசா மக்களின் இனப்படுகொலை மற்றும் முற்றுகையை தொடர்வதற்காகவும் இஸ்ரேலிய அமைப்பின் பயங்கரவாதத்தை ஆதரிப்பதற்காகவும் america Yemen மீது தாக்குதல் நடத்துகிறது என்று கூறியுள்ளார். இந்த அமெரிக்க பயங்கரவாத தாக்குதல்கள் பிராந்தியத்தில் சட்டவிரோத வெறித்தனத்தையும் குற்றத்தையும் உறுதிப்படுத்துகின்றன என்று அவர் தனது சமூக வலைதள பதிவில் கூறினார். இவ்வாறு america வினால் மேற்கொள்ளப்படும் ஏமனுக்கு எதிரான பொறுப்பற்ற பயங்கரவாத நடவடிக்கைகள் காசாவுக்கான ஹவுதிகளால் வழங்கப்படும் ஆதரவை ஒருபோதும் நிறுத்தாது என்று அந்த அதிகாரி மேலும் கூறினார். காசாவில் பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக அப்பகுதியில் உள்ள கப்பல்களை தாக்கிய ஹவுதிகள் மீது அமெரிக்க படைகள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதால் செங்கடல் ஓராண்டுக்கு மேலாக அதிகப்படியான ராணுவ தாக்குதல்களையும் நடவடிக்கைகளையும் கண்டுள்ளது. அத்தோடு மட்டுமல்லாமல் செங்கடல் வழியாக தற்போது சரக்கு கப்பல்கள் பயணிப்பதையும் தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது. இந்நிலையிலேயே அமெரிக்க ராணுவம் நேற்றைய தினம் ஹவுதிகள் மீது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை தாக்கியதாகவும் ஏமன் தலைநகர் சனாவில் உள்ள அதன் உள்கட்டமைப்பை தாக்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து ஏமனை தளமாக கொண்ட கிளர்ச்சியாளர்களின் அடுத்த பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலுக்காக ராணுவம் காத்திருக்க கூடாது என்று இஸ்ரேல் பெய்டினு கட்சியின் தலைவர் தெரிவித்துள்ளார். அக்கட்சியின் தலைவர் அவிக்டோர் லீபர்மேன் எக்ஸில் ஒரு பதிவில், இஸ்ரேலிய படைகள் ஹவுதிகள் வசமுள்ள அனைத்து ஆற்றல் உள்கட்டமைப்புகளையும் துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்களையும் தாக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். ஹவுதி ஆட்சியுடன் தொடர்புடையதாக அடையாளம் காணப்பட்ட எந்தவொரு கட்டிடத்தையும் நாங்கள் அழிக்க வேண்டும் என்று முன்னாள் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் மேலும் கூறினார். ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏமனுக்குள்ளேயே உயிர் வாழ்வதில் மும்முரமாக இருக்க வேண்டும், இஸ்ரேல் மீதான தாக்குதல்களில் அல்ல என்றும் லிபர்மேன் தெரிவித்தார். அடுத்து பல்லாயிரக்கணக்கான உயிர்களின் இறப்பிற்கு பின்னர் காசா போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பது குறித்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையேயான பேச்சுவார்த்தை 90% நிறைவடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இருப்பினும் போர் நிறுத்தம் முழுமையாக வெற்றி அடைவதற்கு முட்டுக்கட்டையாக சில காரணங்கள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அதன்படி காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட பலஸ்தீன மூத்த அதிகாரி ஒருவர் போராட்டத்தை முழுமையாக வெற்றி அடைவதற்கு சில முக்கிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டியுள்ளது என்று சர்வதேச ஊடக நிறுவனமான BBCயிடம் தெரிவித்துள்ளார். அவ்வாறு காசா போர் நிறுத்தத்தில் முட்டுக்கட்டையாக இருக்கும் முக்கிய காரணமாக பிலடெல்பி பாதை காணப்படுகிறது. தெற்கு காசாவின் எகிப்து எல்லையில் உள்ள இந்த பிலடெல்பி பாதையானது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பாதையாகும். பிலடெல்பி பாதையில் இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து இருப்பது முழு போர் நிறுத்தம் கொண்டு வருவதற்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறது. இவ்வாறு எகிப்தின் தலைநகரமான தோஹாவில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையின் விவரங்களை பலஸ்தீன மூத்த அதிகாரி பகிர்ந்து கொண்டதாக BBC தெரிவித்துள்ளது. மேலும் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட்டால் 3 கட்ட போர் நிறுத்தமானது சில நாட்களிலேயே ஒப்புக்கொள்ளப்படலாம் என்று அவர் தெரிவித்துள்ளார். 3 கட்ட போர் நிறுத்தத்தில் முதல் கட்டமாக ஒவ்வொரு பெண் இஸ்ரேலிய ராணுவ வீரருக்கும் 20 பலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள். எந்தெந்த கைதிகள் விடுவிக்கப்பட உள்ளனர் என்பது குறித்து இன்னும் முடிவெடுக்கப்படவில்லை. ஆனால் இஸ்ரேலில் 25 ஆண்டுகள் அல்லது அதற்குள் மேலாக சிறை தண்டனை அனுபவிக்கும் சுமார் 400 பேர்களில் இருந்து அவர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். காசாவில் தற்போதுள்ள 96 பணைய கைதிகளுக்குள் 62 பேர் இன்னும் உயிருடன் இருப்பதாக இஸ்ரேல் கருதுகிறது. இந்நிலையில் ஒவ்வொரு இஸ்ரேல் பணைய கைதிகளுக்கும் சமமாக இஸ்ரேல் சிறையில் இருக்கும் பலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாறாக 3 கட்டமாக நடைபெறவுள்ள போர் நிறுத்தத்தின் கடைசி கட்டத்திற்கு பிறகு 14 மாதங்கள் நடைபெற்று வந்த இஸ்ரேல் பலஸ்தீன போர் நிறுத்தம் முடிவுக்கு வரும் என சமாதான பேச்சுவார்த்தை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இஸ்ரேலின் கொடூரமான தாக்குதலினால் காசாவின் நிலைமை நாளுக்கு நாள் மோசமடைந்து செல்கின்ற நிலையில் சமீபத்திய வாரத்தில் america, கத்தார் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகள் தங்கள் மத்தியஸ்த முயற்சிகளை மீண்டும் தொடங்கியுள்ளன. மேலும் ஒரு ஒப்பந்தத்திற்கு வர இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் ஆகிய இரு தரப்பினரும் அதிக விருப்பம் காட்டுவதாக கூறப்படுகிறது. இஸ்ரேல் புதிய நிபந்தனைகளை விதிப்பதை நிறுத்தினால் மட்டுமே காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை விரைவாக எட்ட முடியும் என ஹமாஸ் மற்றும் 2 பலஸ்தீன ஆயுத குழுக்கள் தெரிவித்துள்ளன. இதன்படி காசா போர் நிறுத்தம் தொடர்பில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் சமாதானம் பேசுகின்ற மத்தியஸ்தர்கள் சிறந்த முறையில் செயல்பட்டு வெறும் வாய் வார்த்தையாக மட்டுமல்லாமல் உறுதியான முறையில் ஒரு போர் நிறுத்தத்தினை கொண்டுவர வேண்டும் என்பதே சர்வதேச அளவில் காணப்படுகின்ற அனைவரின் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக காணப்படுகிறது. இவ்வாறு போர் நிறுத்தம் கொண்டுவரப்பட்டாலே அன்றி இஸ்ரேலின் கொடூரமான தாக்குதலினால் தினம் தினம் மரணத்தை நோக்கி எதிர்பார்த்து காத்திருக்கும் அப்பாவி பலஸ்தீன மக்களின் கொடுமைக்கு முடிவென்பது கிடைப்பது கடினமாகிவிடும். அடுத்து முற்றுகையிடப்பட்ட வடக்கு காசாவில் ஜபாலியா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 4 குழந்தைகள் உட்பட குறைந்தது 5 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக இப்போது பரபரப்பு தகவல் ஒன்று வெளியாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்நிலையில் காசா நகர பள்ளியை ஹமாஸ் போராளிகள் தாக்கியதாக இஸ்ரேல் ராணுவம் கூறுகிறது. இதேவேளை காசா நகரத்தில் பள்ளிக்கூடமாக மாறிய தங்குமிடம் ஒன்றில் குறைந்தது 8 ஹமாஸ் போராளிகளை கொன்றதாக இஸ்ரேல் மீண்டும் தனது தாக்குதலை நியாயப்படுத்தியுள்ளது. இதுகுறித்து இஸ்ரேலிய ராணுவத்திடமிருந்து ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் காசா பள்ளி வளாகத்தில் உள்ள கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு வளாகத்தில் ஹமாஸ் போராளிகள் இருந்ததாகவும் அப்போராளிகளுக்கு எதிராக வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இஸ்ரேல் படையினருக்கு எதிராக தாக்குதல்களை திட்டமிடவும் நடத்தவும் ஹமாஸ் போராளிகள் மூசா பின் நுசைர் பள்ளியை பயன்படுத்துவதாக அந்த அறிக்கை கூறுகிறது. முன்னதாக இடம்பெயர்ந்த மக்கள் தஞ்சம் புகுந்த பள்ளியின் மீதான வேலை நிறுத்தத்தில் 8 பேர் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இறுதியாக பல தசாப்தங்களாக ஈரானில் உள்ள அதிகாரிகள் பிராந்தியம் முழுவதும் இஸ்ரேல் மற்றும் america வை எதிர்ப்பதற்கு தங்களைப் போலவே ஒத்த எண்ணம் கொண்ட பிரிவுகளின் எதிர்ப்பின் சக்தியை உருவாக்கி வருகின்றனர். இந்த கூட்டணியில் பலஸ்தீனிய குழுக்களுடன் irak, லெபனான், சிரியா மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளில் உள்ள ஆயுதமேந்திய அமைப்புகள் உள்ளன. சிரியாவில் பஷர் அல் அசாத்தின் வீழ்ச்சியுடன் தெஹ்ரான் டமாஸ்கஸில் ஆளும் குடும்பத்துடன் 4 தசாப்த கால கூட்டணியை இழந்தது மட்டுமல்லாமல் முக்கிய அச்சு உயிர் நாடிகளையும் இழந்தது என்றுதான் கூற வேண்டும். ஈரானின் முக்கிய பங்காளி சரிந்துவிட்டது என்ற கூற்றுகளுக்கு மத்தியில் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி கடந்த வாரம் அத்தகைய கருத்துக்கள் அறியாமை மற்றும் தவறானவை என்று வலியுறுத்தினார். ஏனெனில் அச்சு அளிக்கப்படக்கூடிய வன்பொருள் அல்ல, மாறாக நம்பிக்கையும் அர்ப்பணிப்புமே அழுத்தத்தின் கீழ் வலுவடைந்து america வை பிராந்தியத்திலிருந்து வெளியேற்றுவதில் வெற்றி பெறும் என்று தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.